ஒரு மாமா வீடு. அந்த அவங்களுடைய தம்பி சேகர் சொன்னேன்ல, அங்கே நின்றுட்டு இருந்தாங்கல்ல.
ம். இது
இது இது இது இது யார் தெரியுதுல்ல?
தெரியுங்க. நீ மாமா அப்பா அப்பா நீ மாமா அப்பா தானே.
ஆமாம், அதான் திரு திரு முழிக்காருங்களா உங்களை பார்த்தோம்.
ஓகே.
என்னத்த செய்யல. வேறு எப்படி இருக்காரு?
அவன் அப்படிதான் இருக்கான்.
திருந்த மாட்டான். அது அது சைக்கட். என்ன செய்ய, அது ஒரு துன்பியல் சம்பவம் மாதிரி ஆகிப்போச்சு அவங்க குடும்பத்தில்.
ம். ம்.
யாரு கூடயும் பேசுறது கிடையாது அவங்க. இப்போ சேகர் மாமா, ரோசி சித்தி, யார்கிட்டையும் பேசுறது கிடையாது.
ம். யார்ட்டையும் பேசுறது.
நல்லா இது கல்ற தட்டு போகிற வழி இது.
ம். இப்படிதான் ஒன்று வைப்போம்.
ஆமாம், இதுதான் கல்ற தட்டு. இது நாங்கள் சின்ன வயசுல குளிக்க போகிற வழி இடம்.
வேணும் வாய்க்காலா?
ஒரு குளம் உண்டு.
குளம்.
இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். குளத்துக்கு போகிறதுக்கு குறுக்கு வழி ஒன்று உண்டு. அந்த வழியாக போனோம்னா அது வழி எந்த பக்கம்னு கண்டுபிடிக்கணும்.
அவ்வளோதான். இனிமே இதுதான் காடு தான், பனங்காடு.
ஆமாம் ஆமாம், அதான் மாப்பிள்ள சொல்கிறேன்ல, இன்னுமே இந்த ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி.
கம்மி.
இந்த இன்னும் அதான் ஒன்றே ஒன்று என்ன, அந்த பாட்டி இருக்காங்கல்ல, அந்த பாட்டிக்கு மட்டும் வேணால் வரலாம்.
ம். ம். பாட்டுக்கு.
அப்புறம் ஒவ்வொரு மாமா மாமாவும் அதான் அடுத்த ஜென்ரேஷன் தானே, அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்க தான் வேகமாக வந்து நிற்பாங்க.
ம்.
இங்கே தான் என்னென்னா, இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டாலே ஏதாவது ஒரு தாத்தா ஏதாவது ஒரு மாமா பணியாறிட்டு இருப்பாங்க.
ம்.
பயணிக்கு பயணி குடிக்காமல் உடைய மாட்டாங்க.
ம். ம்.
ஃபோட்டோ எடுறா நிறைய.
என் பையனையே தண்ணியா?
தண்ணி தண்ணி.
ஏ, இப்படி வேணா, முள்ளு குத்திர போகுது எலிக்குட்டி. சரி.
அம்மா எடுக்காத.
அம்மா பேக்குக்குள்ள வச்சிருக்க, பேக்குள்ள வச்சு வச்சுட்டு போயிருப்ப.
அப்ப யார் சைக்கிள் அடிப்பான்?
யாருக்குன்னு அடிக்கும் நம்ம.